வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய செய்திகள். மத சார்பற்ற சமூக நீதியை உள்ளடக்கிய சமதர்ம இந்தியா உருவாக சீதாராம் யெச்சூரி வழியில் பணியாற்றுவோம். முதல்வர் ஸ்டாலின். சென்னை கண்ணப்பர் திடல் பயனாளிகள் 114 பேருக்கு வீடு ஒதுக்கீட்டு ஆணை அமைச்சர் உதயநிதி வழங்கினார். ஸ்டாலின் திருமாவளவன் திட்டமிட்டு நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு நாடகம். மத்திய அமைச்சர் எல் முருகன் விமர்சனம். டாஸ்மாக் கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக பாமக எம்எல்ஏக்களுடன் மனு அளித்த மக்கள். திருவாரூர் நீடாமங்கலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வு. கன்னியாகுமரி மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பாஜக நிர்வாகிகளுடன் இணைந்து உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபட்டார். காங்கிரஸ் மற்றும் சாதி கட்சிகளிடம் இருந்து தலித் தலைவர்கள் விலகி இருக்க வேண்டும். மாயாவதி கோரிக்கை. மக்கள் பிரதிநிதிகளின் கருத்துக்களுக்கு எதிராக செயல்படும் ஆளுநர்கள் போக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். சபாநாயகர் அப்பாவு பேச்சு. நெடுஞ்சாலை பணிகளை கால தாமதமின்றி முடிக்க வேண்டும். மாவட்ட கலெக்டர்களுடனான கூட்டத்தில் அமைச்சர் எ.வ. வேலு உத்தரவு. திரைப்பட இயக்குனர் மோகனை கைது செய்வதா? டாக்டர் ராமதாஸ் கண்டனம். திருப்பதியில் 4 நாட்களில் 14 லட்சம் லட்டுகள் விற்பனை. லட்டு முன்பை விட சுவையாக உள்ளதாக பக்தர்கள் மகிழ்ச்சி. திருடனாக முன்னிறுத்த முயற்சித்தது பாஜக. நான் ஊழலற்றவன் என எதிரியும் கூறுவான். கெஜ்ரிவால் கருத்து. துணை முதல்வர் ஆவதற்கு உதயநிதிக்கு அனைத்து தகுதிகளும் இருக்கின்றது. செல்வ பெருந்தகை கருத்து. அமெரிக்காவில் இந்தியா செய்த சம்பவம். பிரதமர் மோடியின் 3 நாள் பயணத்தில் அதிரடி முடிவு. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளராக நீதிபதி எஸ் அல்லி நியமனம். நீதிபதி அல்லி திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கை விசாரித்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை இடைக்கால பிரதமராக ஹரிணி அமரசூரிய நியமனம். இலங்கை வரலாற்றில் 3வது பெண் பிரதமர் என்ற பெருமையை பெற்றுள்ளார் ஹரிணி அமரசூரிய. ஹஜ் பயணம் விண்ணப்பிக்க அவகாசம் நீட்டிப்பு. ஹஜ் பயணத்திற்கு விண்ணப்பிக்க செப்டம்பர் 30 வரை கால அவகாசம் நீட்டிப்பு. கொளத்தூரில் ரூபாய் 4.23 கோடியில் சென்னை தொடக்கப்பள்ளி கட்டடத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். திரைப்பட இயக்குனர் மோகன் கைது. பழனி கோயிலில் வழங்கப்படும் பஞ்சாமிர்தம் குறித்து அவதூறு பேசியதாக இயக்குனர் மோகனை திருச்சி தனிப்படை போலீசார் சென்னையில் கைது செய்து திருச்சிக்கு அழைத்துச் சென்றனர். காரில் கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை. திண்டுக்கல் அருகே நர்சிங் கல்லூரி மாணவியை காரில் கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை. 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு. கடத்தல் கும்பலுக்கு போலீஸ் வலைவீச்சு. சென்னை குமரியில் NIA அதிகாரிகள் சோதனை. சென்னை, தாம்பரம், புதுக்கோட்டை மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை. பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஹிஜாப் உத் தஹீரீர் அமைப்பிற்கு ஆள் சேர்த்த வழக்கில் சோதனை. சென்னையில் தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 160 உயர்ந்து ரூபாய் 56,000த்திற்கு விற்பனை ஆகின்றது. ஆபரண தங்கம் கிராமுக்கு ரூபாய் 20 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 7,000த்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதுதான் தங்கம் விலை வரலாற்றில் அதிகபட்ச விலையாகும். தெலுங்கானாவில் கரீம் நகரில் குழந்தையை தாக்க வந்த தெருநாய்களிடம் இருந்து குழந்தையை காப்பாற்றிய தாய். குழந்தையை தாக்க வந்த தெருநாய்களிடம் இருந்து குழந்தையை காப்பாற்றிய தாய் CCTV video காட்சிகள் வெளியாகியது. தெலுங்கானா மாநிலம் கரீம் நகரில் நான்கு தெருநாய்கள் தெருவில் சென்ற பெண் மற்றும் குழந்தையை தாக்கியது. சனிக்கிழமை மாலை பெண் மற்றும் அவரது குழந்தை தெருவில் நடந்து செல்லும் போது தெருநாய் ஒன்று குரைத்தது. பீதியடைந்த அவர் குழந்தையை தூக்கி கொண்டு ஓட முயன்றார். ஆனால் தப்பி ஓட முயன்ற போது கீழே விழுந்தார். உடனடியாக 4 நாய்கள் சூழ்ந்து கொண்டு கடிக்க தொடங்கியது. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து நாய்களை விரட்டியடித்து குழந்தையும் பெண்ணையும் மீட்டனர். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு 7 மாவட்டங்களில் இன்று கனமழை. சென்னை வானிலை மையம் அறிவிப்பு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.